Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அமிர்தா வந்து இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரணுமா, எழில் எந்த விதமான தப்பும் பண்ணாம அவர் தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்காருன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம எழில் நேர பாக்கிய கிட்ட போறாங்க. அம்மா எதுக்காக இப்படி பண்ணீங்க சொல்லுங்கம்மா, எதுக்காக இப்படி பண்ணீங்க, என்னுடைய அமிர்தா எங்க போனா சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எழில் உன்கிட்ட நான் எப்படிடா சொல்லட்டும், எப்படி சொல்றதுன்னு சொன்னா என்ன அர்த்தம், எப்படியாவது சொல்லுங்க, எனக்கு என்னுடைய பொண்டாட்டி எங்க இருக்கான்றது தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசுறாங்க. எழிலு அது வந்துன்றாங்க. பேசாதீங்கம்மா, நான் உங்களை நம்பி எல்லா முறையும் வந்து தோத்து போயிட்டு தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் நீங்க எனக்காக என்ன பண்ணிருக்கீங்க, என்னுடைய லைஃபுக்காக என்ன பண்ணிருக்கீங்க, நீங்க சின்ன வயசுல இருந்து எந்த அளவுக்கு அப்பா உங்களை கஷ்டப்படுத்தியிருக்காருன்ற விஷயம் எனக்கு தெரியும். தெரிஞ்சும் உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன், எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நீங்க என்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டீங்க. கணேஷ் உயிரோட இருக்கான்றது தெரியும், கணேஷ் வந்து அமிர்தா கிட்ட எப்படிப்பட்ட பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கான்றதும் தெரியும். இது எல்லாமே தெரிஞ்சு நீங்க எதுக்காக அமிர்தாவை கூட்டிட்டு போனீங்க சொல்லுங்கம்மா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க நம்ம பாக்கியாவை நம்ம எழில். இதுக்கு பாக்கியா என்ன பதில் சொல்ல போறாங்க, இல்ல எழில் கேட்ட கேள்வியால பாக்கியா மனசொடைஞ்சி போறாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.